வந்துட்டேன்னு சொல்லு.
வந்துட்டேன்னு சொல்லு.
திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
இந்த வீடியோ நல்லா செம்மையா இருந்ததுல seeman பேசுற வீடியோலாம். அண்ணன் நிலைமை இப்படி ஆகி போச்சேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. லிட்டரலி பாட்டுலாம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை மறக்கலாமா. நல்ல பாட்டு, நல்ல வாய்ஸ்ண்ணே seeman அண்ணனுக்கு. இந்த குரல் வளம் நல்லா இருந்தது.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி,
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கட்சி, பல தேர்தலை பார்த்த கட்சி.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் எங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா? சரி, வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, யாரும் கூப்பிட்டு வரக்கூடாது, புரியுதா? குட் பை. இல்ல, போ போ போ.
தவெக அந்த கட்சியை பத்தி தான் பேச போறோம். ஏன் அவங்கள நம்ம பேசுறோம்னா நம்மளுக்கு வேற வேலையே இல்லையா? இவங்களை பத்தி தான் பேசணும்னா இவங்களை பத்தி தான் இப்ப பேசி ஆகணும். அதுக்கு முன்னாடி சென்னை அனகாபுத்தூர் ஆற்றுக்கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களின் வீடுகளை ஆக்கிரமிப்பு என்ற பேரில் அடாவடித்தனமாக இடித்து அங்கு வாழும் மக்களை வந்து நடு தெருவில் நிறுத்திவிட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? திமுகவுக்கு ஓட்டு போட்ட தவிர வேற என்ன பாவம் செஞ்சிட்டாங்க? அவர்களால் முடிந்த வேலையை செய்து சந்தோஷமா வாழக்கூடிய அந்த வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கி அந்த மக்களை இப்ப நடு தெருவில் உட்கார வச்சிருக்கிறாங்க இந்த ஆளுங்கட்சி அரசு. அந்த வீடெல்லாம் இடிஞ்சு கிடக்கிறப்ப அங்க இருக்கிற குழந்தைக்கு பசி எடுத்திருக்கும் போல அங்கேயே உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டுறாங்க. அங்க வீடு எடுத்துட்டு போறப்ப ஒருத்தர் கேட்கறாரு, ஏன் இங்க வந்து சாப்பிட்றீங்கன்னா, இடிச்சு போட்டாங்க, நாங்க எங்கேயே போய் சாப்பிட்றது அப்படின்னு சொல்றப்பல ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதே ஊர்ல அவங்க வீட்டுல குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டவங்க இன்னைக்கு நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுதான் இந்த ஆளுங்கட்சியோட சாதனையில வரும். இந்த திராவிட மாடல் என்ன சாதனை செய்தார்கள் என்றால், இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை இடிச்சு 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 அந்த மக்களை நடுத்தெருவில் உட்கார வைத்தது தவிர வேற எந்த சாதனையும் இவங்க செய்யல. சொந்த மண்ணிலேயே வாழக்கூடிய மக்களை நடுத்தெருவில் நிறுத்தி அழக பார்க்குற ஒரே அரசு இந்த திமுக அரசு தான். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அவங்க வீட்டை இடிக்கிறப்ப கத்துறாங்க, கதறாங்க. எப்படி என்ன பண்ண முடியும்? அங்க எந்த கட்சி தலைவரும் போகக்கூடாதுன்னு போலீஸை குவிச்சு பேரிகெல்லாம் போட்டு ரெடியா நிக்கிறாங்க. எந்த கட்சிக்காரர் உள்ள வருவாங்க? நீங்களே சொல்லுங்க. எந்த கட்சி போய் அங்க கேட்கறதுக்கு தகுதி உள்ள கட்சி? இருக்கிற எல்லா கட்சியும் இந்த அதிமுக திமுகவோட கூட்டணியில ஒட்டிட்டு இருக்கிற கட்சி, ஒட்டுண்ணி கட்சிகள். அவங்க போவாங்களா? அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 60-70 வருஷமா அங்க வாழ்றாங்களாம். 750 குடும்பம் அங்க இருக்கான். அங்க இருக்கிற மக்களை பார்க்க ஓட்டு கேட்கலாம் போயிருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து அது வந்து ஆக்கிரமிப்பா தெரியல. ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னா அங்க உள்ள நகராட்சியோ மாநகராட்சியோ பர்மிஷன் கொடுக்கணும். வீடு கட்டினதுக்கு அப்புறம் வீட்டு வரி போடுவாங்க. அதுக்கப்புறம் குடிநீர் இணைப்பு, மின்சார இணைப்பு இவ்வளவும் கொடுத்துருவாங்களாம். ஆனா கேட்டா ஆக்கிரமிப்பு. அப்பயே அதை தடுத்து நிறுத்தி இருந்தா அந்த மக்கள் வேற எங்கேயாவது போய் வீடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்களே. அங்க இருக்க மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். சரி, என் வீட்டை இடிக்கிறீங்களா, இடிங்க. எதுக்காக இடிக்கிறீங்க, என்ன வருதுன்னாவது சொல்லுங்கனாலும் அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, இடிக்கிறதுக்கு முன்னாடியாவது எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டீங்களா, அதுவும் கிடையாது. பட பட படன்னு போலீஸ் கொண்டாந்து இறக்குறாங்க, இடிச்சு விட்டாங்க, அவ்வளவுதாங்க, நாங்க நடுத்தரவு நிக்கிறோம், என்னங்க பண்றதுன்னு அழுகுறாங்க. அங்க நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் போறாரு, அவரு பேச முடியல, பதில் சொல்ல முடியல அவரால். அவர் என்ன பண்ணுவாரு? கண்ணீர் விட்டு அழுகிற மக்களுக்கு ஆறுதல் இருக்கலாம், அவங்க கண்ணீரை அப்போதைக்கு துடைக்கலாம். ஏன்னா நம்ம கிட்ட அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கிற அதிகாரம் உள்ளவர்கள் அந்த மக்களை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. வேற என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு மூலையில நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் கடந்து போறதுனாலதான் இது மாரி கொடுமையான ஆட்சியில வாழ்ற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். எங்கேயோ ஒரு மூலையில தான் நடக்குது அப்படின்னு ஒரு காலத்துல இந்த மக்கள் நினைச்சிருப்பாங்க. இப்ப இந்த மக்கள் வீட்டையுமே இடிச்சிட்டாங்க. இப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருவரும் எங்கேயோ ஒரு மூலையில நடக்குது தானே அப்படின்ட்டு போறதுனாலதான் நம்ம இது மாரி கஷ்டத்தெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கு. அந்த மக்கள் குடியிருக்கிற வீடு இல்லை, அந்த குழந்தைங்க பாவம். இப்ப மழை வேற பெய்யுது, எப்ப எந்த மாவட்டத்துல மழை பெய்யும்னு தெரியல. இப்ப அங்கெல்லாம் மழை பெஞ்சா அந்த மக்களோட நிலைமை என்ன ஆகுது? அவங்க ஒரு குடியிருப்பு கொடுத்துருக்குறாங்களாம், அதுல போய் தங்குன்றாங்களாம். எங்க இருக்குதுன்னா கிளாம்பாக்கம் பகுதியில எங்கேயோ சொல்றாங்க. அந்த வீடாவது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தொட்டா செவுரு கொட்டுதுங்களாம், பொத பொதன்னு மண்ணு. அதுல போய் என்னால குடியிருக்க முடியுமா?
கொட்டுது, சவறு தொட்ட மண்ணு கொட்டுது, எப்படி இருக்க முடியும்? சரி, அரசாங்கம் கட்டி கொடுக்குறாங்க. அந்த அரசாங்கம் கட்டாங்கல்ல, அந்த குடும்பத்துல ஒரு ஒரு ஆள் போய் இருக்க முடியுமா? ஒரு வாரம் தாக்க முடியுமாங்களா? அந்த வீட்டுல ஒரு ஒரு வீட்டுல 10 பேர் 5 பேர் இருக்காங்க, ஒரே குடும்பமா இருக்காங்க, கூட்டு குடும்பமா. அந்த கூட்டு குடும்பம் நீ ஒரு வீடு கூட போய் இருக்க முடியுமா?
எங்களுக்கு அந்த வீட்டை ஒதுக்குன முதல்வர் குடும்பத்துல யாரோ ஒருத்தர் போய் அங்க இருந்துட முடியுமா? நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நாங்க இப்படி சாகணுமா? உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க நடுத்தருவில் நிக்கணுமான்னு கேக்குறாங்க. அதுலயும் குறிப்பா திமுகவோட கட்சிக்கார், அவங்க பரம்பரை பரம்பரையா திமுக, அந்த அக்காலாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க.
எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது. அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்ல, நாங்க அரசாங்கத்துல எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும்.
உங்களுக்கு தேர்தலில் வேலை செஞ்சு உங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டு நாங்க இப்படி ரோட்ல நிக்கணும், இது எங்க தலையெழுத்தா அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. அதுலயும் இன்னொரு பாட்டியெல்லாம் நீங்களாம் நாசமாவே போயிருவ அப்படின்ற அளவுக்கு சாபமே விடுறாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டின வீடு தானே.
2015ல வந்து எல்லா ஊருமே வெள்ளம் வந்துச்சு. அந்த தவறாது. சென்னை கிராமம் எல்லா கிராமமும் சென்னை முழு.
எவன் வைத்து அடிச்சு சம்பாதிக்கல, நம்ம மண்ணை திருடி கட்டலை, மலையை உடைச்சி கட்டலை, உழைச்சி சம்பாதிச்ச காசுல கட்டின வீடு. அவங்க அந்த வழியில அதெல்லாம் அவங்க மறந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இத்தனை வருஷமா வாழ்ந்த வீட்டையே இப்படி மண்ணோட மண்ணை ஆக்கிட்டானுங்களே அப்படின்னு நம்ம பாட்டிங்க கதறாங்க. அந்த சோகம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு பேசுறதுக்கு வக்கு இல்லாத சில கட்சிங்கெல்லாம் இப்ப மே 18 நிகழ்வை எடுத்து ட்ரோல் பண்றானுங்களாம். அதனாலதான் அந்த அணியில நான் கடிக்கலான்னு வந்தேன். பேச வேண்டிய விஷயத்த பேசாம தேவையில்லாத தற்குறி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம அண்ணன் மாநாட்டுல பேசுனதெல்லாம் ட்ரோல் பண்றாங்க. டேய், ட்ரோல் பண்றதுக்கு ஒரு தகுதியாவது இருக்கணும். இப்ப தல அஜித் சொல்லுவார்ல, இந்த இடத்தெல்லாம் அவரோட டைலாக் பேசினாதான் உனக்கு கரெக்டா இருக்கும். எதிரி கூட நான் தான் தீர்மானிக்கணும்னு சொல்லுவார்ல, அது மாரி டேய் எங்க எதிரி எங்கேயோ இருக்கா, நீ யாரா கோமாளி? நாங்க திமுக எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருந்தா இது இந்த அணியில குறுக்கு மறுக்கு ஓடிட்டு இருக்குது. சரி, இப்ப எங்க அண்ணனை நீ ஓட்டிட்ட, நாங்க திருப்பி ஓட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதுலயும் குறிப்பா தளபதி Vijay அவர்களை பேசுறது எனக்கும் சங்கடமா தான் இருக்கு. பட் ஆனாலும் இந்த தற்குறி அணிலால அவரை பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். எங்க அண்ணன் பாடின பாட்டு, அவர் பேசின பேச்செல்லாம் ட்ரோல் பண்றீங்க. இப்ப இந்த மக்களோட வீடை இடிச்சிட்டாங்கல்ல, உங்க தளபதி ஏன் வரல? பனையூர்ல பதுங்கிட்டாரா, இல்ல ஃபாரினுக்கு பாஞ்சிட்டாரா? ஏன்டா ரோடு ஷோ நடத்த தெரியுதுல்ல உங்களுக்கு? ஏன் இந்த பக்கம் ஒரு ரோடு ஷோ நடத்துங்கள, அந்த மக்களை போய் சந்திச்சு பேசுங்களேன். பேச தெரியாது, என்னன்னே தெரியாது. அது என்ன போய் பேசணும், என்ன ஒரு கர்மாந்திரமே தெரியாது. அது கட்சியா இருந்தா பரவாயில்ல, கடமைக்கு நடத்துறானுங்க. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் மாதிரி நானும் அரசியல்வாதி. கட்சி மக்களுக்காக நடத்தினா நீங்க பேசுவீங்க. நீங்க தான் திமுக சொம்படிக்கிறதுக்காக களத்துல இறக்கப்பட்டிருக்கிறீங்களே. Naam Tamil katchi வளர்ச்சி எப்படியாவது குறைக்கணும், இளைஞர் ஓட்டு தான் நாங்க அதிகமா இருக்குது. அதனால அரசியலும் என்னன்னே தெரியாத ஒரு மனுஷனை இழுத்து விட்டு அப்படியே Naam Tamil கட்சியில இளைஞர்லாம் அங்க போய் குவிஞ்சிருவாங்களா, ஓட்டு போட்டுருவாங்களா. டேய், நீங்க வந்து உலகநாயகன் பார்ட் 2டா, எங்களுக்கு நல்லா தெரியும். நீ இந்த ஒரு தேர்தல் தான் குவிட்டு இருப்ப, அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் உனக்கு வந்து ஒரு 5 படம் கொடுக்கும். 2026 பக்கம் ஒரு படம் நடிக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் நடிக்கலைன்னா சத்தியமா சொல்றேங்க, என் நாக்கு அறுத்து உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். ஏண்டா போன தேர்தலில் கமலஹாசன், இந்த தேர்தலில் 2.0 கமலஹாசன், அவ்வளவுதான். நீங்க நேரா காங்கிரஸுக்கு சொம்படிப்பீங்க, இதே திமுக சொம்படிப்பீங்க. உங்களை அவங்க தான் இறக்கி விட்டாங்க. இது கூட தெரியாத தற்குறியா நாங்க இருப்போம். உங்க ஆளை என்னென்ன ஓட்டுறாங்கன்னு தெரியுமா? பாக்குறீங்களா இல்லையா? இவ்வளோ கலாய வச்சுட்டு நீ வந்து நாம் திரும்ப கலாச்சினா கோபம் வருமா வராதா? மக்களுக்கு அரசியல் செய்யுங்கடானா ஏண்டா?
இந்த புடி.
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்தா
திமுக கார்பரேட் கைகூலியா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. கேட்டா தமிழக வெற்றி கழகம். பேரை மாத்துங்கடா, பேரை மாத்துங்கடா. மே 18 நீங்க என்ன நிகழ்வு நடத்துனீங்க? இதை பத்தி ஒரு வார்த்தை வாயை திறந்து உங்க டொலபதி பேசினாரா? உங்க டொலபதிக்கு ஈழம்னா என்னன்னு தெரியுமா? டேய், ஈழத்து உங்க தளபதி எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிக்கிறாரு தெரியுமாடா? ஒரு காலத்துல 500 ரூபா டொனேஷன் கொடுத்த ஆளுதான்டா அவரு. உங்களுக்குன்னா தமிழ்னாலும் என்ன தெரியாது, தமிழ்னாலும் என்னன்னு தெரியாது, மக்களோட வலியும் தெரியாது. ஓடாத படத்துக்கு ஓன்னு ஒப்பாரி வைக்கிறது ஒரு ஆடியோ லான்ச்சு. அப்படியே லைட்டா அரசியல் கலந்து பேசினா அந்த படம் ஓடிருமா? நல்லா இருக்கிற படம் ஓட போகுது. ஓடாத படத்தை ஓட வைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நீங்க பண்ற குரலி வித்திலாங்குது இல்ல, அதை வந்து இப்ப கட்சியில நீங்க பண்றீங்க. ஏன்னா தளபதி பின்னால போற எல்லாமே தற்குறி அணிகளும் தெரியும். ஆனா உங்களே ஒரு ஏமாத்துறாருங்கிறது 2026க்கு அப்புறம் தெரியும். இந்த சுறா படத்துலதான் வந்து ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாரு, நிஜத்தெல்லாம் பண்ண முடியாது. அவர் 1ஆம் நம்பர் தற்குறி. ஏண்டா ஸ்கிரீன்ல வர டம்மி ஹீரோடா அவரு. மக்களுக்காக களத்துல இறங்கி நிக்கிற எங்க அண்ணன் தான்டா ரியல் ஹீரோ. அவரெல்லாம் பேசுறீங்களே என்ன தற்குறீங்களா? 2026 எப்படா வரும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அன்னைக்கு இருக்குங்கடா உங்களுக்கு வேட்டு. மக்கள் ஆதரவு குமிதான். எங்கடா குமியுது எனக்கு தெரியல. பல நாளா பழையூர்லயே தான் படுத்துட்டு இருக்கிறாரு உங்க தளபதி. எங்க குமியுது? ஏதாவது ஒரு விஷயம் போய் பேசுங்கடா, மக்களுக்காக இறங்கி வேலை செய்யுங்க. ஆமா இல்ல, நீங்க எப்படி செய்வீங்க? நீ தான் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பிறந்த குழந்தையாச்சு. 2026க்காக ரிலீஸ் செய்யப்பட்ட படம் தான் அது, தவெக. அந்த படம் தேட்டர்ல இருந்து எடுத்துருவாங்க 2026க்கு அப்புறம். இது கூட தெரியாம நாங்க இருக்கிறோமா? என்னடி, முதல்ல அரசியல் கத்துக்கோங்கடா. தற்குறி அணிலுங்களா அரசியலை கத்துக்குவாங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.